ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களில் ஒருவன் குமார். ஒரு ரீசேல் ஃபிளாட்டை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம ஏர்போர்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஆன் ரோட் சைட்ல உள்ள ரீசேல் ஃபிளாட்டை தான் பார்க்க போறோம். பிளாட் நம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது சதுரடியை நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம பிளாட்டுக்கு தனி பட்டா, தனி பத்திரம் இருக்கு. நம்ம பிளாட்டுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சதுரடி கொண்ட பார்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம பிளாட் எங்க இருக்குன்னா ஃபேஸ் ஒன்ல இருக்குங்க. ஃபேஸ் டூ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேஸ் டூ வந்து லான்ச் பண்ண போறாங்க. லான்ச்சிங் பண்ணி ப்ரீ லான்ச்சிங்கே full and full sold out பண்ணிட்டாங்க. நம்ம பிளாட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐநூறுரூவா நம்ம கம்மியாக தாங்க இந்த பிளாட்டு கொடுக்குறோம். நம்ம பிளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க. நெகோஷியபிள் உண்டுங்க. நேராக வாங்க, சிட்டிங் வாங்க, உட்காந்து உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். நம்ம சைட்டு லொக்கேஷன் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ல மொரை சிட்டி, அம்மிக்கல், எம்ஐடி காலேஜ் இது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. கார்னர் பிளாட்டுங்க, விட்டுறாதீங்க. உடனே இந்த மனை வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம சைட்டு ஆன் ரோட் சைட்டுங்க.